திருச்சி கலெக்டர் அலுவலகத்தில் துப்புரவு பணியாளர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருச்சி மாநகராட்சியில் உள்ள வார்டுகளில் துப்புரவு பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களை கண்காணிக்க துப்புரவு பணி மேற்பார்வையாளர் பணிபுரிந்து வருகின்றனர். இதுபோன்று வார்டு குழு அலுவலகம் 2இல் துப்புரவு பணி மேற்பார்வையாளராக பணிபுரிந்து வருபவர் வேலுச்சாமி. இவரை கடந்த 3/3/2025 அன்று மாநகராட்சி ஆணையர் தற்காலிக பணி நீக்கம் செய்துள்ளார். பலமுறை மேயர் மற்றும் ஆணையரை சந்தித்து மனு அளித்தும் பணி வழங்காமல் உயர் அதிகாரிகள் பழி வாங்குவதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவித்தார்.
சொல்லுங்க சார்.
சார், என் பேர் வேலுச்சாமி. திருச்சி மாநகராட்சி வந்து சூப்பர்வைசர் 37 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். 2 வருஷம் ரிட்டையர்மெண்ட் ஆக போகுது. இடையில குப்பைக்கு தமிழக முதலமைச்சரும் கவர்னரும் துணை முதல்வரும் இங்கே திருச்சிக்கு வரப்ப அந்த விஐபி ப்ரோக்ராம் வந்து வேலை வைப்பாங்க சார். அந்த வேலை கான்சியஸ்னில் என்னோட வார்டு வேலையை வந்து கொஞ்சம் தயக்கம், கொஞ்சம் குப்பைகள் தங்குற வாய்ப்பு ஆயிடுச்சு. அந்த ஈபிக்காரங்க கார்டன் வேஸ்ட்டை வெட்டிட்டு போட்டு போயிட்டாங்க. அந்த சமயத்தில் கமிஷனர் வார்டுக்கு வந்து ஆய்வு பண்ண வந்திருக்காரு. அந்த கார்டன் வேஸ்ட்டுக்காக எனக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. சஸ்பெண்ட் பண்ணி இதோட 4 மாதம் ஆச்சுங்க சார். மார்ச் மாதம் பண்ணாங்க. நான் 2 ட்ரிப் கமிஷனை பார்த்து மனு கொடுத்துட்டேன். மேயரையும் பார்த்தேன். மேயரும் போட சொல்லி உத்தரவு சொல்லிட்டாரு. ஆனால் சிஹெச்ஓ போட மறுக்கிறாரு. சிஹெச்ஓ போட மறுக்கிற காரணம் என்னன்னா, எனக்கு கீழே எனக்கு மேலே இருக்கிற டேவிட் முத்துராஜா எஸ்ஐ வந்து அவர் எனக்கு வார வாரம் கறி வாங்கி கொடு, மாதம் எனக்கு பணம் கொடு அப்படின்னு கேட்டு இங்கே டார்ச்சர் பண்ணார். அதனால அவரை எதிர்த்து நான் ஒரு போஸ்ட் அடித்தோம். அந்த போஸ்ட் அடித்து ஒட்டினதில் வந்து என்னை வந்து திட்டமிட்டு சிஹெச்ஓவும் பழி வாங்குறாரு. இது வரைக்கும் 4 மாதம் வேலை போடல எனக்கு.
உங்க கூட எத்தனை பேர் சஸ்பெண்ட் பண்ணாங்க? இப்ப எத்தனை பேர் பணியாற்றுறாங்க?
இல்லை, என்னை நான் மட்டும் தான் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் முறையற்ற ஒரு 7 பேருக்கு இல்லை ஒரு 4 பேருக்கு முறையற்ற தகுதி இல்லாதவங்களுக்கு வந்து என்னுடைய இதை வச்சு அவங்களுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு போடலை.
உங்க பேர்?
பி வேலுச்சாமி.